ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன தினம் தெரியுங்களா? இப்போ வந்து வெயில் அதிகமாகிடுச்சா, அதால் வந்து இவ சாப்பிட மாட்டா ரொம்ப. இவளுக்கு வந்து ஹீட் ஆகுது உடம்பு. அதுக்காக இது வந்து ஆப்பிள் ஜூஸு ஏற்கனவே அவள் சாப்பிட்ருக்கா. இப்போ கொஞ்சமாக ஊற்றி பார்க்குறேன் இவ சாப்பிட்றாளா இல்லையான்னு. ஏன்னா வந்து உடம்பு ஹீட் ஆகுது. ஐடிமா சாப்பிடுங்க. இரு, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு, டேஸ்ட் பண்ணி பாரு. ஆ டேஸ்ட் பண்ணு, நல்லா இருக்கா? பார்த்தீங்களா? ஆப்பிள் ஜூஸ் பால் மட்டும் போட்டு சுகர் ஆட் பண்ணல. ஏன்னா இவளுக்கு சின்ன வயசுலேருந்தே உப்பு சர்க்கரை காரம்லாம் கொடுக்கல. அதால் வந்து சுகர் ஆட் பண்ணாமல் ஆப்பிள் ஜூஸ் போட்டிருக்கோம். ஏன்னா ரெகுலராகவே இவளுக்கு வந்து உடம்பு சரியில்லை, வாந்தி எடுத்தா அந்த மாதிரி டைமில் தான் ஜூஸ் தான் கொடுப்பேன் இவளுக்கு. அதான் சரி இப்போ இன்றைக்கி போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்குது, நமக்கே அப்படி இருக்குன்னா இப்போ இவளுக்கு எப்படி இருக்கும்? அதுக்காக சரி ஆப்பிள் ஜூஸ் கொஞ்சம் போட்டிருக்கேன். இதோ ஊற்றுறப்பட்டே சிக் சிக் நான் கொடுக்குறேன். சிக் உங்களுக்கு தான் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. குடி. அவள் ஏற்கனவே ஆப்பிள் ஜூஸ்னால் சாப்பிட்ருக்கா. மற்ற ஃப்ரூட்ஸ் அதே மாதிரி ரெகுலராக வாழைப்பழம் நைட் சாப்பிடுவா. இப்போ ஜூஸ்க்கு ஏன்னா வெயில் நமக்கே தாங்க முடியல, ஹீட் அதிகமாகிடுது. ஆனால் வாய் விட்ட சொல்ல பாவம். அதுக்காக தான் அவளுக்கு ஆப்பிள் ஜூஸ். ஆப்பிள் ஜூஸ்னால் அவள் குடிச்சிருவா. ஆப்பிள் ஆனால் கட் பண்ணி போட்டால் அவள் சாப்பிட மாட்டாள். அது என்னன்னு தெரியல. ஆப்பிள் மட்டும் பால் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வருவேன், அவள் குடிச்சிடுவா. சுகர் ஆட் பண்ணல. ஏன்னா அவளுக்கு சுகர் வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்தே கொடுத்தது இல்லை. இருமா தோமா, இந்தா இந்தா உட்கார், நீங்கள் உட்கார். சிட்டு ஐடி சொல்கிற பேச்சு கேட்பல்ல. உங்களுக்கு தான் நைட்டு ஜூஸ் தான்ப்பா, உங்களுக்கு தான் எல்லாம், உனக்கு தான். நாங்கள் எங்களுக்கு இல்லை, உனக்கு தான் எல்லாமே. ஏன்னா மொத்தமாக ஊற்றுனா அவள் கீழே கொட்டிடுவா. அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுனா அவள் கரெக்டாக சாப்பிடுவாள். இது நைட்டுக்கு இவ்வளோ தான் இதுக்கு. அப்புறம் 2 பழம் நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே, இப்போ தான் ஒரு 8:15 ஆகுது. ஒரு 10 மணிக்கு மேலே 2 வாழைப்பழம் ஊட்டினா சாப்பிட்ருவா வாழைப்பழத்தை. ஏன்னா இது வந்து ரெகுலராகவே அவளுக்கு வந்து மோஷன்லாம் ஃப்ரீயாக போகுன்றதுக்காகவே குழந்தையிலேருந்தே வாழைப்பழம் சாப்பிட்றா இவ. ஒரு மாதம் குழந்தையிலேருந்து. ஏன்னா அது அவளுக்கு பிடிக்கும், வாழைப்பழம்னாலே சாப்பிடுவா. இந்தம்மா உட்காரு, உட்காருங்க. சிட்டு சொல்கிற பேச்செல்லாம் கேட்பான். சமத்து பொண்ணு இவ. இருமா, டேஸ்ட் பிடிச்சி போச்சு அவளுக்கு. அவள் முதல்ல எந்த ஒரு பொருளுமே சரி முதல்ல போய் பார்ப்பா. மோந்து பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் நிற்பா. அப்புறம் இது சாப்பிட்லாமா வேணாமான்னு யோசனை பண்ணி. இப்போ என்னென்னா இப்போ ஸ்ட்ரீட் டாக்லாம் நிறைய கிடைச்சா சாப்பிடுதுல்ல சாப்பாடு. இது அப்படி கிடையாது. நீங்கள் என்ன தான் இருந்தாலும் கறியே போட்டால் கூட ஒரு அரை கரண்டி தான், அரை கரண்டி தான் இவ சாப்பிடுவா. ரொம்ப கிடச்சிச்சேன்னு சாப்பிட மாட்டாள். அரை கரண்டி சாதம், கொஞ்சம் சிக்கன். சண்டேன்றதால பெரும்பாலும் இவளுக்கு நான்வெஜ் தான். உப்பு இல்லாத கறி தான் இவளுக்கு போடுவோம். அதை சாப்பிட்ருவா. ஐடிமா அதுனா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. அதால் வந்து அதுதான் நாங்கள் கொடுப்போம். அதே நேரத்தில் நைட்டில் மட்டும் சரி ரெண்டு வேளை காலையில் கொஞ்சம் மதியம் சிக்கன் சாப்பிட்றலா, வா சாப்பிட்டீங்களா, இங்கே வாங்க இங்கே வாங்க உட்காருங்க, வாங்க இப்படி உட்காருங்க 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 சீட்டு. ரெண்டு வேளை சிக்கன் சாப்பிட்டதால நைட்டில் வந்து பழம் சாப்பிடுவா இவ. பழம்னா இவளுக்கு ரொம்ப பிரியம் இவளுக்கு, அந்த அளவுக்கு இவளுக்கு. இப்போது ஜூஸ் சாப்பிட்ட, கொஞ்சம் நேரத்து பழம் சாப்பிட்றியா? ஆ, பழம் சாப்பிட்டு அமைதியாக தூங்கிடுங்க. அதெல்லாம் சொல்கிற பேச்சு ரொம்ப கேட்கும். இது நல்ல பொண்ணு ஐடினதே அது. Thank you friends. தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். இவளுக்கு என்னென்ன ஃபுட்டு கொடுக்குறோன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.